இதெல்லாம் எடுத்தா யூடியூப்ல போறதா? லட்சுமி செல்ல முடியும் அடுத்த மொட்டைக்கு.
ஏன் அதுதான் மெயின் மொட்டையே.
கம்முனு இருந்த.
ஏங்க எனக்கு மொட்டையை 19,000 வியூஸ் போய்க்குதுங்க.
ஒரு மொட்டைக்கு.
ரெண்டு mottai.
Main mottai அது.
ரெண்டு mottai.
நாளைக்கு வந்துருது.
கண்டிப்பா பாருங்க, நாளைக்கு வந்துருது. நாளைக்கு முடி வந்துருது.
முடிஞ்சு போச்சுடா, வச்சு விட்டுறான்.
ஆமாடா, அதே குழந்தை பாக்குது.
நான் எனக்கு இல்லம்மா, உன் பேராண்டிமா, ஏம்மா?
ஏன்னா நைட்டு நான் கட்டிட்டு அங்கேயே தூங்கி போயிட்டாங்க அவங்க. அங்கே நம்ம வீட்லயே எவ்வளவு நேரம் தூங்குறான் செல்ல நோண்டிட்டு.
போனையில காணவே காணோம். எத்தனை பேர் வெளியே நின்னு பாக்குறது. நீ என்ன லாக் பண்ணிட்டு நீ ஒரு பக்கம் தூங்கி இருக்கணும்.
பாக்குறாங்க.
தூக்கமே வரல.
ஏ பையன் வந்து.
இந்த சிவாஜி எப்படி இருப்பான்,
ஏய், யூடியூப்ல போட்டுறாத, கம்முனு இரு.
போட்டு
ஏ
எப்படி இருப்பான், அப்படியே இருப்பாங்கல்ல.
போயிடறாங்க.
ஆ ஏ பாலா, அந்த பாட்டா பண்ணுங்க. பாலா, அந்த பாட்டா பண்ணுங்க.
ஆ.
டெரராகிறீங்க அம்மா.
அவ்வளோ டெரரா இருக்கிறேன்.
ஆமா,
பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்குது.
இங்க பாருங்க.
அட கம்முனு இருக்கியா?
இப்படியே எடுத்து விட்டுருணுமா, ஏ போ தம்பின்னுட்டு.
லட்சுமி லட்சுமி, அடுத்த மொட்டைக்கு செல்ல முடியும் ஓடியே போயிரு.
ரைட்டு, கையில கேமரா இருக்குது இல்ல?
ஃபர்ஸ்ட் கேமரா விடுவு.
ஆ, அப்ப எப்படிங்க நீங்க பிரபலம் ஆகுறது?
எப்படி நீ பிரபலம் ஆகணும்னு?
பேசாத.
நீங்க
பேசிட்டேன்னா எப்படி இருந்தாங்க அச்சா?
பையங்க
கம்
கையில் போடணுமா?
சாரி, பையங்கன்னு கேட்டேன்.
வெளியே இருக்கிறாங்க, வாய் மூடிட்டு.
சரி.
கெட்ட பக்கத்து.
அவர் அழுந்து சாதிச்சா இவர் பேசி சாவடிக்கிறாருன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
தண்ணி வாங்கிட்டு போன் பண்ணணுமா?
ஃபோன் பண்ண மணி வரட்டும். அவங்க எப்போ சொக்காய் போட்டுக்கிட்டு அவங்க தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் வரது. ஃபோன் பண்ணி வரது சரியா போயிடும்.
வா நீங்க தாத்தா கூப்பிட்டு இரு மசாலா நிந்திரா எடு. மொள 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 மொள.
குட்டி mottai அழகா
நாங்க சொன்னவ கோவம் வந்துருது.
கோவம் வருது. ஆமாண்டாப்பா, நீ ஒப்புக்கொண்டுட்ட.
எந்திரி எந்திரி எந்திரி.
நான் சொல்ல மூஞ்சி மாறியே மாறுது அவனுக்கு.
உரத்துல
அங்க இருந்து நடுவு மட்டும் சரியா எடுக்கவே இல்லை.
பிச்சுக்குதா?
மூடு.
பிச்சுக்குதா?
ஏங்க வா.
சஞ்சு, நானும் முந்தாங்காலையும் முடியாத எடுத்து பார்க்குறேன், எனக்கு முடியல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நான் பையன் அடிச்சுமா திரும்பவே இல்லையே.
காணுமேப்பா.
அதுக்கு பதிலா நான் தலையை குமிஞ்சிக்கிட்டேன்.
சோள தின்னு கூட தர பார்த்தேன்.
அடிக்ஷன்ல இன்னொரு mottai.
நீ தொகையாளுக்கு உக்காந்துனா தான் இருமா.
பாத்ரூம் போய்க்கிறான் பாரு.
என்ன தண்ணா கூடுக்கு தான் வந்து குடிச்சுக்கிறான். அந்த பையன் தான் ஒரே பையன். என்ன பண்ணுறது? குடலு அதெல்லாம் என்ன
இல்லை, இன்னொரு பையன் வரணும்.
வரணும்.
ம். சேகர் மாமன் வர சொன்னதுக்கு நீங்க காடு வெட்டுறதுக்கு போய் என்ன மாமா அது பழக்கம் அப்படின்னு.
ம்
வரண்டாங்க, ஒரு 5 நிமிஷம் வந்துடும்டா அப்படின்னு. கரெக்டாக அந்த குடல் கறி வேகல வருவாங்க பாரு.
ம் அப்போ தான் வருவான். குடல் மட்டும் போடு பாப்பா, எனக்கு போதும் பாப்பா அப்படின்னு.
அதை வந்து சுத்தம் பண்ணி.
கொடுத்துட்டு போலாம்ல.
மேலே கொடுத்துறோம் 10 வருஷம்.
அதான் ஒரு நாளைக்கு பண்ணி கொடுத்துட்டு போலாம்ல.
நினப்புலாம்.
போட்டு விடு, போட்டு கீழே. இந்த நம்ம டப்பா இந்தா. இந்த.
சரி, பேசாத இருடா.
இந்த நம்மளுக்கு இந்த.
அந்த காதுல இருக்கிறதுலாம் எப்படி?